மனம் திரும்பி குணப்படுதல். சரிங்களா? மனம் திரும்பி குணப்பட்டுட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ மனம் திரும்பணும்னா அவர் அவர்கிட்ட வரணும். அதனால சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று இயேசு சொன்னார். மனம் திரும்பி குணப்படாத முடிக்கு இருதயம் கொழுத்து போய் இருக்குதாம். அதனால அவங்க பிரசங்கத்தை கேட்க மாட்டாங்களாம், அவங்க தேவ சமூகத்தை நாட மாட்டாங்களாம். அப்படியே இருக்கு. புரியுதுங்களா? கேட்கறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு ஏசப்பா சொன்னார் இல்லையா? அதில் நீங்கள் நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூணாவது அதிகாரத்தில் இருக்கும். மனம் திரும்பி நான் அவர்களை குணப்படுத்த முடியாதபடிக்கு அவர்கள் இருதயம் கொழுத்து போய் இருக்கிறது, அதனால அவங்க என்னுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ட்டு. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு வந்து ஆண்டவருடைய சமூகத்தை வாஞ்சையோடு தாகத்தோடு தேடணும் அப்படிங்கிற வாஞ்சையை காட்டிலும் பண தேவை, சொந்த பந்தங்கள், உறவுகள், நட்புகள், குடும்பங்கள், இது மாதிரிப்பட்ட காரியங்கள் ஓவர்டே என்ன சொல்றது ஓவர்டேக் பண்ணி போயிட்டு. சரிங்களா? தேவனோடு ஐக்கியமாக இருக்கிற அந்த வாழ்க்கை ஏதோ பார்ட் ஏதோ ஒரு சின்ன பார்ட்டு மாதிரியும், உலகபூர்வமாக வாழ்கிற வாழ்க்கை, உலகத்துக்காக ஓடுற வாழ்க்கை தான் வாழ்க்கையிலே முக்கியமான அம்சம் மாதிரியும் மாறி போயிட்டு பாருங்க. சரிங்களா? அதுதான் இந்த பிசாசுடைய தந்திரம். உலக வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் அவ்வளோ கொடுப்பா. நம்ம நம்ம நம்மளே இன்னைக்கு எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம எவ்வளோ நேரம் ஆண்டவருக்காக செலவு பண்ணோம், நமக்காக செலவு பண்ணோம், யோசிச்சு பாருங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் எவ்வளோ நேரம் இருந்தோம்? ஆ வேலை செஞ்சாலும் ஆ ஸ்தோத்திரம் பண்ணிட்டே வேலை செஞ்சேன் பிரதர் அப்படின்றோம் இல்லையா? அதெல்லாம் இருந்துட்டு போட்டு எவ்வளோ நேரம் தேவ சமூகத்தில் நேரம் ஒதுக்குனீங்க? எவ்வளோ நேரம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து இருந்தீங்க? அப்படி ஆகி போச்சு இல்லையா நம்ம வீடு? ஆக்சுவலி நம்ம எப்படி இருக்கணும் நீங்கள் சொல்லலாம், பிரதர் வீட்டு வேலை எவ்வளோ இருக்குது தெரியுமா? நான் சொல்கிறேன், நீங்கள் இப்படி இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. உங்களுக்கு வேலைக்காரங்க இருக்கணும். நீங்கள் வேலையை மட்டும் சொல்லி விட்டுட்டு உங்கள் பாட்டு அமர்ந்திருப்பேனும் அருகினிலே சாய்ந்திருப்பேன் தோளினிலே, அப்படி இருக்க வேண்டிய ஆட்கள். ஆனால் ஏன் நடக்கலை? நம்மளுடைய இருதயத்தை பொறுத்து தான். நம்ம அவருடைய சமூகத்தை அவ்வளோதான் விரும்புகிறோம், அவ்வளோதான் லிமிட் பண்ணி வச்சிருக்கிறோம். சரிங்களா? உள்ளவன் எவனோ அவனுக்கு கூட கொடுக்கப்படும். இருக்கா இல்லையா? ஆ அதுதானே உண்மை. ஆமாம், அவருடைய சமூகத்தை நீங்கள் எவ்வளோ விரும்புகிறீங்களோ, நான் சொல்கிறேன், உண்மையாகவே விரும்புனீங்கன்னா உங்களுக்கு அவருடைய சமூகத்தில் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண நேரம் கிடைக்கும். எவ்வளோ விரும்புகிறீங்களோ அவ்வளோ நேரம் கிடைக்கும். கரங்களை தட்டி நம்பினாலும் நம்பட்டாலும் இதுதான் சத்தியம். நீங்கள் எவ்வளோக்குள்ள தேவனை தேடுறது, தேவ சமூகத்தில் தேடுறது, அவரோட கூட ஆத்மாத்மா கனெக்ட் ஆகுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு வாசல் திறக்கும். அவ்வளோக்குள்ள நீங்கள் தேவனை கிட்டி சேருவீங்க. அவ்வளோக்குள்ள அவரோட நேரம் செலவு பண்ணிகிட்டே இருப்பீங்க. தேவன் உங்களுக்கான நேரத்தை அள்ளி தட்டிக்கிட்டே இருப்பார், தந்துக்கிட்டே இருப்பார்.
சரிங்களா? ஆமென். ஆமாம், எல்லாருக்கும் அப்படித்தான். எல்லார் மேலேயும் அந்த அழைப்பு இருக்கு. அவருடைய சமூகத்துல இருப்பது நல்ல பங்கு அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறார். மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாளாம். என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அவருடைய பாதத்தருகே உட்கார்ந்து அமர்ந்து இருப்பேனும் அருகினிலே, சாய்ந்திருப்பேனும் தோளினிலே, ஏசையா என்னேசரே அன்பு கூர்ந்தீர் ஜீவன் தந்தீர். ஏன் அவர் சமூகத்துல அமரணுமா? ஏன் அவர் தோள்லயே சாஞ்சிருக்கணுமா? ஏன் அவரோடையே இணைஞ்சிருக்கணுமா? அவர் நமக்காக ஜீவனை தந்து அன்பு கூர்ந்து ஜீவனை தந்தார். அதனால உயிரோடு இருக்கிறோம். அவர் நம்ம மீது வைத்த அன்பினால தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம். ஆமென். அதனால நான் உங்களை நேசிக்கிறேன், அதனால உங்க சமூகத்தை தேடுறேன். சரிங்களா?